அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மலேசியா மஸ்ஜித் இந்தியாவுக்கு அருகிலிருந்து இந்த செய்தியை பதிவு பண்ணுறேன். இந்த இடத்துல தான் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. அசம்பாவிதம். அந்த அசம்பாவிதம் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், ஒரு ஆந்திராக்காரவங்க பெண்மணி, ஆந்திராக்காரவங்க லேடி ஒருத்தவங்க, இந்த அடைச்சிருக்கிறதுனால ஒன்று எடுக்க முடியலை. ஆந்திராக்கார லேடி ஒருத்தவங்க இங்கே வந்து மலேசியாவில் ரொம்ப நாளாக இருந்திருக்கிறாங்க. இந்த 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 ப்ளூ அடைப்பு போட்டிருக்க அந்த இடம் தான். என்ன, அவங்க வந்து இங்கே இந்த ஊசி பாசி வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நாளாக இங்கே இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு நாள் சம்பவம் நடந்த அன்னைக்கு ரோட்டில் இந்த மாதிரி போய்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த பகுதி தான் போய்கிட்டு இருந்த இடத்துல ஒரு இடத்துல அப்படியே பள்ளமாகி பூமி உள்வாங்கியிருக்கு. பூமி உள்வாங்கியிருக்கு. உள்வாங்கணுன்னா அவங்க உள்ளே விழுந்து அவங்க அப்படியே இறந்துடுறாங்க. இறந்துனா அதை உள்ளே போனதை எப்படி அவங்களை திரும்ப மீண்டும் அவங்கள வந்து கண்டுபிடிக்க முடியலை. சரியா கண்டுபிடிக்காதனால அப்படியே உள்ளே போயிடுறாங்க. ஆந்திராக்காரவங்க. அசம்பாவிதமாக தான் நடந்திருக்கு, எதிர்பாராத விதமாக. இதில் வந்து அரசாங்கம் என்ன செஞ்சுருக்குன்னு சொன்னால், அவங்க வந்து இங்கே இருக்கிற காலத்தில் முறையாக இந்த நாட்டில் வந்து அந்த வேலை எம்ப்ளாய்மெண்ட் இதோடு அவங்க வந்து இங்கே இல்லை, ஏதோ இருந்திருக்கிறாங்க, ஏதோ ஒரு விசாவில் இருந்திருக்காங்க, அவ்வளோதான். முறைப்படியாக இங்கே இல்லை. இருந்தாலும் கூட மலேசிய அரசாங்கம் வந்து அவருக்கு அந்த அம்மாவுக்கு வந்து 30,000 வெள்ளி, மலேசியா வெள்ளி 30,000 வெள்ளி அவங்களுக்கு நஷ்ட ஈடு தொகையாக கொடுத்துருக்குறாங்க. ஒரு பேச்சு என்னடா, அந்த அம்மாவுடைய மகனுக்கு அரசாங்கம் வேலை கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க. பட் அவங்க வந்து இல்லீகலாக இருந்திருக்கிறாங்கன்றதா செய்தி. இப்போ வந்து ஒரு இறை வசனம், அல்லாஹ்வுடைய வார்த்தை, சூரா லுக்மான், சூரா லுக்மான் அத்தியாயத்தில் 34வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். சூரா லுக்மான் அத்தியாயத்தில் 34வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ இந்தஹு இல்மு ஸாஅ வ யுனஸ்ஸிலுல் கைஸ் வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம் வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு காதா வமா தத்ரி நஃப்சும் பி ஐ அர்தின் தமூத் இன்னல்லாஹ அலீமுன் கபீர். இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, அல்லாஹ்விடத்தில் தான் மறுமை நாளுடைய நாள் என்ன என்பது அவனுக்கு தான் தெரியும்.
அவன்தான் மலையை இறக்குகிறான். தாயின் கர்ப்பறையில் என்னவிருக்கின்றது என்று அவனுக்கு தான் தெரியும். நாளைக்கு என்ன நடக்கும் என்பது அல்லாஹுக்கு தான் தெரியும். எந்த இடத்தில் நீ மரணிப்பாய் என்பதும் அல்லாஹுக்கு தான் தெரியும். இப்போ அந்த பெண்மணி வந்து சகோதர மதத்தை சார்ந்தவங்க தான், ஆந்திராக்காரவங்க தான். அவங்க ரோட்டில் போய்கிட்டு இருக்கிறப்போ கோவிலுக்காக போயிருக்கிறாங்க. கோவிலுக்காக போகிறதுக்காக நடந்து போயிருக்கிறாங்க. போகிற இடத்துல தான் அந்த இடத்துல உள்ளே விழுந்திருக்கிறாங்க. இந்த இடத்துல இறை வசனம், இது மாதிரி பல்லாயிரக்கணக்கான சம்பவங்கள் உலகத்தில் நடக்குது. இறை வசனம் நமக்கு வந்து அதற்கு ஆதாரமாக இருக்க வேண்டும். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, எந்த இடத்தில் நீ இறப்பாய், எப்படி இறப்பாய் என்பது அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கின்றான், வேறு யாரும் அறிய முடியாது என்ற சிந்தனையை நாம் ஊட்டணும். அந்த சிந்தனை உள்வாங்கணுன்றதுக்காக தான் இந்த வசனத்தை சொல்கிறோம். மலேசியா மஸ்ஜித் இந்தியாவிலிருந்து அபுபக்கர். இன்று அக்டோபர் திங்கள் 3ஆம் தேதி காலை இந்த செய்தியை பதிந்து பகிர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.